திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தொடர்ந்து 2-வது நாளாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம். கிரிவலப்பாதையில் கலெக்டர் ஆய்வு. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. இந்த கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள கிரிவலப்பாதையில் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலப்பாதையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து 2-வது நாளாக கிரிவலம் வந்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் எவ்வித சிரமமின்றி சாமி தரிசனம் செய்து கிரிவலம் மேற்கொள்வதற்கு ஏதுவாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு இருந்தது. அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டார். கிரிவலப்பாதையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அமைக்கப்பட்டுள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் தொடர்ந்து செயல்படுவதையும் தொடர்ச்சியாக தண்ணீர் வழங்கப்படுவதையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அடி அண்ணாமலையார் பகுதியில் பக்தர்கள் ஓய்வு கூடத்தை பார்வையிட்டு அடிப்படை வசதிகள் குறித்து பக்தர்களிடம் கேட்டறிந்தார். உள்ளூர் மக்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் தூய்மை பணிகளை ஈடுபடுத்தி குப்பைகளை உடனடியாக அகற்றிடவும் தூய்மை பணிகளை விரைந்து மேற்கொள்ளவும் மாநகராட்சி ஆணையாளருக்கு அறிவுறுத்தினார். ஆய்வின் போது திருவண்ணாமலை வருவாய் கோட்டாட்சியர் ராஜ்குமார், திருவண்ணாமலை மாநகராட்சி ஆணையாளர் செல்வ பாலாஜி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர்.